சாய் நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. அகிலமெல்லாம் ஒரு குடைக்குள் ஆள அவ் அகிலமெல்லாம் ஆண்டு நின்ற ஆண்டு கொண்டும் இருக்கின்ற ஆதி நாராயணனின் அருள்வடிவு அவதார சித்தனாய் வந்தமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, அவ்வாதி நாராயணனின் அருள்மிகு தன் தங்கையாய் யாம் வந்து உம்மை வாழ்த்துகின்றோம். சக்தியின் நிலையில் அமர்ந்திருப்பவளாய் எத்தலத்தில் அமர்ந்திருக்கின்றவள் என்றால் ஜம்புகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற சிவபீடமாய் சிவத்தோடு அவள் அருகில் அமர்ந்திருக்கின்ற அகிலாண்ட பரமேஸ்வரியாய் திருவானைக்காவல் என்று அழைக்கப்படுகின்ற தலத்தில் அமர்ந்திருக்கின்றவளாய் யாம் வந்து உம்மை வாழ்த்துகின்றோம் சித்தா. ஜம்புகேஸ்வரரோடு பல்வேறு ஜாம்பவான்களை எல்லாம் இப்பூ உலகமதில் கண்டிருக்கின்றோம். அவனோடு அருகில் அமர்ந்ததினால் கண்டிருக்கின்றோம். அவ்வாறு கண்ட நிலைதனில் எத்தனை மகா ஜாம்பவான்களாக இருந்த பொழுதும் அகங்காரம் என்ற நிலைதனை வருகின்ற பொழுது அடியோடு இருந்த இடம் தெரியாது, அவர்கள் வைத்த அடிகூட தெரியாத அளவிற்கு பஞ்சபூதங்கள் அவர்களை சிதைத்து எறிந்ததை கண்டோம். ஆனால் பஞ்சபூதங்களெல்லாம் இன்று உம்மை அரவணைத்து நிற்கின்றதை கண்டு ஆனந்தம் கொள்கின்றோம் சித்தா. அவ்வாறு பஞ்சபூதங்கள் கூட தொட அஞ்சி நிற்கும், ஆனால் உம்மை தொடுவதற்கு அவை ஆசை கொண்டிருக்கும் என்ற நிலைக்கு பஞ்சபூதங்களே உமக்கு அடிபணிந்து உன்னிலையில் உயர்நிலையாய் தன்னிலையை அவை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கின்றன. அந்நிலையின் மூலமாக பஞ்சபூதங்களுக்கு இன்று அப்பஞ்சபூத வடிவாக நீர் அமர்ந்திருப்பதினால் பெருமை வந்து சேர்ந்திருக்கின்றது. அத்தனை மகா பெருமைக்கும் அத்தனை மகா ஆற்றலுக்கும் சொந்தக்காரனாக இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, அகிலாண்ட பரமேஸ்வரியாய் திருவானைக்காவலில் அமர்ந்திருந்த பொழுதும் எக்காலத்திலும் உம்முடைய ஆதி இறை நூல்களுக்குள்ளும் யாம் காவல் இருக்கின்றோம் என்ற நிலைதனையும் அறிவித்து அந்நிலையின் மூலமாக உயர்நிலையாய் இன்று எம் தளத்தின் அருகாமையில் இருக்கின்ற உம்முடைய கிளை சபையில் நடக்கின்ற உயர்நிலை சச்சங்கமதிலும் சூட்சமமாய் எம் ஆசியது கலந்திருக்கும் என்ற நிலைதனையும் உமக்கு அருளாசியாய் வழங்கி நிற்கின்றோம். வாலைச்சித்தன் என்ற ஒரு அற்புத அவதாரமாய் நீர் அமர்ந்திருக்கின்றீர். உம்மை அற்புதமென்று உணர்வோர் யாவரும் அற்புதமாக உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அற்புதம் என்ற நிலை என்பது அது ஒரு பெரும் நிலை. அது ஒரு எண்ணிலடங்காத, எண்ணுவதற்கு ஒரு மனிதனால் முடியாத அளவிற்கு பெரும் எண்ணிக்கையில் உள்ள ஒரு எண்ணிக்கையும் கூட அவ்வற்புதம் என்பது. அவ்வற்புதம் என்ற நிலைதனில் உம்மை எவரெல்லாம் கண்டு வியந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அவ்வற்புதம் என்ற நிலைதனில் ஒரு எண் உண்டு. அந்த எண்ணின் அளவிற்கு உயர்நிலை கொண்ட பெரும் செல்வங்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறியிருப்பார்கள். முடிந்தால் அவ்வற்புதத்தின் எண்ணிக்கை என்னவென்பதை என்ன தெரிந்தவர் எவரேனும் இருந்தாலோ, அல்லது எண்ணில் அற்புதம் என்பதற்கு எத்தனை எண் இருக்கும் என்பதையும் அறிந்து உரைக்க முடிகின்ற நபர் எவரேனும் இருந்தால் கண்டு பார்த்து கொள்ளட்டும். உம்மை எத்தனை உயர்நிலை கொண்டவனாக உரைக்கின்றோம், உம்மை நாடியவர்களுக்கு எத்தனை உயர்நிலை கிடைக்கும் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். அற்புதம் என்று அழைக்கப்படுகின்ற எண்ணினை எவர் கண்டுபிடித்து உரைக்கின்றாரோ உரைத்து கொள்ளட்டும். அதனை உரைக்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற தன்மை அது தெரிந்து கொள்ளட்டும். ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சீடனும் சித்தனாகவே மாறிக்கொண்டிருக்கின்ற அருள் நிகழ்வது அற்புதமாய் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சித்தனே, இத்தனை நிலைக்காகத்தான் இத்தனை ஒரு நிலை, இத்தனை நிலைகள் நடக்க வேண்டும், நிகழ வேண்டும் என்ற நிலை இப்பிரபஞ்சத்தில் இருந்தது. ஆனால் எப்பொழுது எவரால் எங்கு நிகழ்த்தப்படும்? ஏனென்றால் ஒருவனுடைய விதியின் பால் அவன் சித்தனாக மாறி நிற்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. ஆனால் அதற்கான வழி அது தெரியாமல் இத்தனை காலங்கள் இருந்து கொண்டிருக்க, உம்மை கண்டு உம்மை ஆசானாக ஏற்றுக்கொண்ட நிலையே அவர்கள் விதியது நல் வலிய விதியாய், நல் விதியது வலிய விதியாய் அவர்களுக்கு உயர்நிலையில் உம்மை அவர்கள் விழிதனில் கண்ட நிலையில் மாறி நிற்கின்றது. அது அற்புதமாய் மாறிக்கொண்டும் இருக்கின்றது. அவர்கள் வாழ்வில் என்ன நடக்க வேண்டுமோ, ஏது நடக்க வேண்டுமோ அவை எல்லாம் எங்கிருந்து நடக்கும் என்று தெரியாத அளவிற்கு ஒரு கேள்விதான் இருந்தது. எவ்வாறு ஒரு தளத்தில் விளைவிக்கப்படுகின்ற பயிர் பயிரானது உணவு நிலையானது உணவு நிலை பயிரானது இங்கு ஓர் தளத்தில் ஏன் திருவானை காவலில் விளைக்க விளைவிக்கப்படுகின்ற நெற்பயிரானது திருநெல்வேலியில் இருக்கின்ற ஒருவருக்கு சென்று சேர வேண்டுமென்றால் அதற்கு அதனை ஒருவர் அறுவடை செய்து கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனால் அது விளைந்து நிற்கின்ற பொழுது அதனை எவரேனும் உரைத்தால் கேட்பது வேடிக்கையாகத்தான் இருக்கும். அந்நிலை அதுபோல்தான் இன்று சிவசபையில் வந்து நாடுகின்ற மாந்தர்களுக்கு பல அற்புத நிலைகளை நீர் செய்ய காத்திருக்கின்றீர். ஆனால் அதெல்லாம் எப்பொழுது, எவ்வாறு, எங்கு, எவரால் நிகழ்த்தப்படும் என்று முழுமையாக தெரிந்தோர் எவரும் இல்லை. ஆதி இறை நூல்களிடம் கேட்டால் கூட அவை கூட முழுமையாக அதனை உரைக்காது. காரணம் ஏதென்றால் அவனை அதனையெல்லாம் உரைத்தால் அது நடக்காதென்று நூல்களுக்கும் தெரியும், நூலுக்குள் இருக்கின்ற சித்தனுக்கும் தெரியும். அதனால்தான் சிவசபையில் பெரும்பாலான உயர் நிகழ்வுகளை உரைக்காது சூட்சமமாய் உரைத்து செல்கின்றோம். அவ்வாறு உரைக்கின்ற பொழுது இருக்கின்ற நிலைகளையே பெரும் வினைகள் என்று நினைத்து கொண்டிருந்தால் உண்மை நிலைகளையெல்லாம் உரைத்து அத்தனை நிலைகளை நீங்கள் தாண்டி வந்த பின்புதான் நீங்கள் அதனை அடைய வேண்டும் என்றால் எத்தனை நபர்கள் அதனை ஏற்றுக்கொண்டு எல்லாம் எம்வினையால் தானே வருகின்றது, யாம் செய்தது தானே என்று உளமாற ஏற்று நிற்போர் எத்தனை நபர்கள் சித்தாவும் சபையில். அதனால்தான் உண்மைகளை உரைக்க மாட்டீர் உரைக்க மாட்டாது அமர்ந்திருக்கின்றோம். உரைக்கின்ற காலமும் வரும். அவ்வாறு வருகின்ற பொழுது அவர்கள் ஞானவானாக மாறியிருப்பார்கள். இன்று உரைக்கலாம், உமக்கு ஆறு மாதத்தில் ஒரு வருடத்தில் அனைத்து பிரச்சனைகளையும் சரியாகிவிடும் என்று உரைத்தால் அவனே இன்று வந்திருப்பதே யாம் பெருமளவு இழப்புகளை சந்தித்து தான் வந்திருக்க வேண்டும். இதில் இன்னும் ஆறு மாதங்கள் ஒரு வருடங்கள் உம்மோடு யாம் பயணிக்க வேண்டுமென்றால் உமக்கு எம் மீது கருணை இல்லையா என்றால் அதற்கு யாம் என்ன செய்ய முடியும்? நீ வாங்கி வந்த வினை அது, அது நீ செய்த வினைதான், அதனை நாங்கள் எவ்வாறு சுமக்க முடியும்? இருந்த பொழுதும் அதனுடைய வலு குன்றுகின்றவாறு உயர்நிலை கொண்ட ஆற்றலை சிவசபைக்கு வந்து அமர்ந்ததனால் கொடுத்து நிற்போம். அந்நிலையின் மூலமாக ஒரு வருடத்தில் கரைய வேண்டிய தீய வினையெல்லாம் உம்முடைய சரணாகதியின் பால் ஆறு மாதத்திற்குள் கரையும். அதே உயர்நிலை கொண்ட சரணாகதி என்று நாங்கள் உரைக்கின்ற அணு அளவு கூட சித்தனின் மீது துளி அளவு கூட சந்தேகமில்லாத நம்புகின்ற வேளைதனில் ஒரு நொடிக்குள் அழிக்க முடியும். ஆனால் அதற்கு நீங்கள் சித்தனை நம்ப வேண்டும். சித்தனை முதலில் சித்தனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனை சித்தன் என்று ஏற்றுகின்ற பொழுது சித்தாடுகின்ற நிலையெல்லாம் கையில் சர்வ சாதாரண நிலையாக, சர்வமும் சாதாரண நிலையாக கையில் வந்து அமர்ந்திருக்கும். சர்வமும் நீங்களே என்று உரைக்கின்ற அளவிற்கு சிவநிலையில் அமர வைக்க முடியும் சிவசபையினால் ஒருவரை. அந்த நிலைகளெல்லாம் மிக விரைவு நிலைகளாக உம்மை ஒவ்வொரு சீடனும் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கின்றான். சித்தா, இந்நிலை அது உயர்ந்து ஓங்கி நிற்கின்ற பொழுது, மேலும் உன்னை உய உயர்கின்ற பொழுது உம்மை போல் முப்பது வருடங்கள், இருபது வருடங்கள், இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக பயணம் செய்து உயர்நிலை கொண்ட சீடன் என்றோ சித்தன் என்றோ பேர் பெற உரைக்கவில்லை. சிவசபையை வந்து சிவமகா வாலை சித்தனை மட்டும் வாழும் குருவாக சித்தனாக ஏற்று நிற்கின்ற பொழுது அற்புதமாய் நீர் முப்பது வருடங்கள் அல்ல பதினோராயிரம் யுகங்கள் செய்த தவத்தின் ஆற்றலை ஒருவருக்கு கொடுத்திருப்போம். அவ்வாறு இருக்கின்ற நிலையின் மூலமாக அவன் வாழ்வது உயர்ந்திருக்கும். வாழ்வு மட்டுமா உயர்ந்திருக்கும், அவனுடைய ஆற்றல் உயர்ந்திருக்கும், ஆன்மா உயர்ந்திருக்கும்.
தேவர்களுக்கும் கிடைக்காத அரும் பொக்கிஷமாய் ஆதி இறைநூலும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கும். இத்தனையும் கிடைத்துவிடும். இத்தனைக்கும் மேலாக பெரும் நிலைகளும் கிடைக்கும். அதனையெல்லாம் எம்மால் கூட உரைக்க இயலா பெரும் நிலைகள். அதனையெல்லாம் பெறுகின்ற நிலைதனில் ஒவ்வொருவனும் தம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் மிக மிக எளிய நிலை. அது என்ன நிலை என்றால், என்ன நிலைதனில் உம்மை வைத்து கொள்வது, எந்த நிலை வந்தாலும் உம்மை எண்ணிக்கொண்டிருப்பது. அந்நிலையில் உயர்நிலையாக இருக்கின்ற பொழுது அற்புதமாய் வாலை சித்தனினால் அதிசயம் அது நிகழ்த்தப்படும். அவ்வதிசயம் நிகழும் வரை எவரும் நம்ப மாட்டார். நிகழ்ந்த பின்பு வாலை சித்தனால் தான் நடந்ததென்று நம்புவார். அந்நிலைகள் வர வேண்டுமென்றால் வாலை சித்தனை நம்ப வேண்டும். இத்தனையும் மிக எளிய நிலை. சித்தனை நம்பினால் போதும். ஆனால் காலங்களை தான் எங்களால் உரைக்க இயலாது. காலம் ஏன் உரைக்க இயலாது உங்களுக்கு தெரியாதா தாயே என்றால், உரைத்து விடுவோம் காலத்தை. ஆனால் கேட்போர் எத்தனை நபர்கள் காது கொண்டு அதனை ஏற்றுக்கொள்வீர்? எத்தனை முறை ஆசிகளில் எத்தனை நிலைகளை எல்லாம் உரைத்திருக்கின்றோம். இந்த காலத்தில் இது நடக்கும், இதனை செய்து வாருங்கள். அந்த காலத்தில் அது நடக்கும், செய்து வாருங்கள். ஏன் இன்னைக்கு நடக்கின்ற உயர்நிலை கொண்ட பூஜைகளை கூட காண உரைத்தோம், எத்தனை நபர்கள் கண்டார்கள் என்று எங்களுக்கும் தெரியவில்லை. அவ்வாறு இருக்க உயர்நிலையாய் உத்தம பெருநிலையாய் உரைக்கின்ற பொறுமை நிலைகளெல்லாம் எவருக்குள் வந்து நிற்கும் என்று எவருக்கும் தெரியாது. ஒருவரை பார்க்க பொறுமையே இல்லாதவன் போல் தோன்றலாம். ஆனால் அவன் வெளி வேடத்திற்கு பொறுமை இல்லாதவன் போல் வேடமிடலாம். அது கூட சூட்சம நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற சித்த தேவ கணங்களுக்கு மட்டுமே அறியும் நிலைதனில் இருக்கும். எனவே எவரையும் எவரும் எடையிடக்கூடாது. ஒருவருடைய உள்நிலை ஆன்ம நிலைதனில் இருக்கின்ற உயர்நிலையை எவராலும் கணிக்க இயலாது சித்தா. ஏனென்றால் ஒருவனுக்குள் என்ன இருக்கின்றது என்பதை அவனாக வெளிப்படுத்தவில்லை என்றால் எண்ண நிலைகளில் மட்டும்தான் அவை வெளிப்பட்டிருக்கும். அவற்றை எண்ணங்களை கூட படிக்கத் தெரிந்த சித்த தேவ ரிஷிமார்களும் தேவகணங்களும் மட்டுமே அவற்றை படித்து நிற்கும், கண்டு நிற்கும். இருந்த பொழுதும் சிவசபையில் இருக்கின்ற கணங்கள் இவையெல்லாம் நன்னிலைகளாகத்தான் அவனுக்குள் வந்திருக்கின்றன. காலம் வருகின்ற பொழுது இவை வலுப்பற்று நிற்கும். இவன் செய்கின்ற வெளிவேட நிலைகளில் யாம் ஒழுங்கு நிலை இல்லாதவன் போலோ அல்லது எம்மிடம் இக்குறை இருப்பது போலோ நடித்து கொண்டிருக்கின்றான். அல்லது அது நடிப்பென்று கூட உரைக்க இயலாது. அவனுடைய குணாதிசய நிலை அவ்வாறாக இருக்கின்றது. அவன் உள்ளுக்குள் பணிந்திருக்கின்றான், வெளியில் பணிவுதனை காட்டுவதற்கு அறியாதிருக்கின்றான். அந்நிலையை வைத்து அவன் மூர்கனென்றோ அரக்கனென்றோ அல்லது அவன் பணிவு இல்லாத மூடமாந்தனென்றோ எவரும் உரைக்க முடியாது. ஏனென்றால் வெளிநிலையில் வணங்குகின்ற எத்தனை நபர்கள் உள்நிலையில் ஒரு அணு அளவு கூட வளையாமல் இருக்கின்றார்கள் என்பதை கண்டிருக்கின்றோம். எனவே எவரையும் வெளிநிலைதனில் வைத்து எடையிட வேண்டாம். அவ்வாறு எடையிட்டால் உங்கள் எடை தராசானது வெறும் சாதாரண நிலை கொண்ட உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கின்ற எடை நிலையை தான் அது காட்டி நிற்கும் என்ற நிலையதுபோல் ஒவ்வொரு சீடனும் தம்மை தாம் எடையிட்டு கொள்ளுங்கள். உங்களை நீர் எடையிட்டு கொள்கின்ற பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற பக்குவ நிலைகளை உள்ளளவில் எடையிட்டு நிற்கின்ற பொழுது எள்ளளவில் கூட சித்தன் மீது நம்பிக்கை இல்லாது இருக்கின்ற நிலை அது மாறி இருக்கும். அந்நிலை அது உயர்ந்திருக்கின்ற பொழுது அற்புதமாய் ஒவ்வொரு சீடனும் உயர்நிலையாக மாறியிருப்பான். உயிர்நிலைதனில் சித்தனை ஏற்று நிற்கின்ற பொழுது சித்தனாகவே உயிர் பெற்று இருப்பான். அந்நிலை வருகின்ற பொழுது அற்புத அதிசயங்களை நிகழ்த்துகின்ற மகா ரிஷியாகவும் மாறியிருப்பான் ஒவ்வொரு சீடனும். ஆனால் இதற்கெல்லாம் எவ்வித தவமும் வேண்டாம், எவ்வித பூஜை புனஸ்கார நிலைகளும் வேண்டாம். சித்தன் வாலை சித்தன் என்ற ஒருவனை நம்பினால் போதும், காலம் வருகின்ற பொழுது கைபிடித்து அழைத்து உயர்த்தி விடுவான். அக்காலம் எதுவென்பதை இவ்வகிலாண்டேஸ்வரி கூட உரைக்க இயலாது. எனவே பொறுமை கொண்டு காத்திருங்கள். பெருமையான நிலைகள் வரும், பேறு பெறுகின்ற நிலைகளெல்லாம் வரும். ஆனால் அனைத்து நிலைகளையும் சாதாரண வெறுமை நிலையதில் வைத்திருக்கின்ற பொழுது அனைத்தும் சாகாத நிலைதனில் உங்களிடம் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்ற நிலைதனையும் சுச்சமமாய் உரைக்கின்றோம். தத்துவங்கள் யாவற்றையும் பின்னி பிசைந்து உரைத்து விட்டோம். பஞ்சாமிர்தமாக எடுத்து உண்போர் உண்டு கொள்ளட்டும், வேண்டாம் என்று ஒதுக்கி வைப்பவோர் ஒதுக்கி வைத்து கொள்ளட்டும். ஏன் ஒதுக்கி வைத்தால் என்னவாகும்? ஆங்காங்கு இருக்கின்ற எறும்புகளுக்கும் பட்சி பறவை இனங்களுக்கும் ஏன் கண்ணுக்கு தெரியாது இருக்கின்ற சிறு உயிரினங்களுக்கும் அது உணவாக மாறி நிற்பது போல் நீங்கள் எடுக்கவில்லை என்றால் வேறொருவர் அதனை எடுத்து பயன்படுத்தி கொள்வார். எனவே யாம் உரைத்த நிலைகளை எவர் எடுக்க வேண்டுமோ எடுத்து கொள்ளட்டும், எடுக்க வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கு அது வேண்டாம் என்ற நிலைதான். அற்புதமாய் உரைத்திருக்கின்றோம். ஆதி இறைநூலில் எங்கு நடக்கும், எப்பொழுது நடக்கும், அகிலாண்டேஸ்வரி வந்து அமர்ந்து அருளாட்சியது செய்கின்ற தலத்திலிருந்து வேறொரு தலத்திற்கு வந்தமர்ந்து இங்கிருந்து வேறொரு தலத்தில் இருக்கின்ற சித்தனுக்கு உயராசிகளை வழங்குகின்ற நிலையெல்லாம் எங்கடா நடக்கும்? இத்தனையையும் உங்கள் மண்ணுலகுதனில் நடத்துவதற்கு சாட்சியாக ஆதி இறைநூலை உரைக்க வைத்திருக்கின்றான். செவி உள்ளுக்குள் குத்துவதற்கு செவியில் கேட்கின்ற ஒவ்வொரு உரைகளும் குத்தி அவர்களுக்குள் ஞான வழி அது ஏற்பட்டிருக்கும். அஞ்ஞானத்தை அழிக்கின்ற வழியாக அது உயர்ந்திருக்கும். அந்நிலையின் மூலமாக அவர்கள் ஆன்மா தூய்மையடைந்திருக்கும் என்ற நிலைக்குதானே இத்தனை ஆற்றலையும் பகிர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றான் சித்தா. அத்தனை ஆற்றல் கொண்டிருக்கின்ற சித்தனை ஒவ்வொருவரும் பணிவார ஏற்றுக்கொள்கின்ற பொழுது கனிவார உயர்நிலைகள் கனி வர்க்கங்களாக கனி வர்க்கங்களையெல்லாம் இணைத்து செய்த அற்புதமான பஞ்சாமிர்தமாக அவன் கொடுத்திருப்பான் அற்புத வாழ்வுதனை. கேட்டு பெற்று கொள்ளுங்கள். கேட்கா நிலைதனிலும் கொடுக்கின்ற பெரும் நிலை கொண்ட சித்தன் கேட்டாலும் கொடுப்பான், கேட்கா விடிலும் கொடுப்பான். அவன் என் நிலைதனில் என் நிலைதனில் இருந்தவர்களையும் என் நிலைதனில் அமர்ந்து வைத்து பார்க்க வைக்கின்ற அளவிற்கு பெரும் ஆற்றல் கொண்ட சித்தன் என்று யாமே உரைக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற ஆற்றல் அவனிடம் இருக்கின்றதென்றால் அவனால் எத்தனை நிலைகளை உங்களுக்கு செய்து கொடுக்க முடியும். பொறுமையாக சித்தனை மட்டும் நினைத்து பார், அனைத்தும் குறுகிய காலத்திற்குள் அற்புதமாக நிகழ்த்தி விடுவான் வாலை சித்தன் என்பதை மட்டும் வளமையாக வல்வேலைதனில் அகமார அகிலாண்டேஸ்வரியாய் திருவானை காவலில் ஜம்புகேஸ்வரனோடு அமைந்திருந்தவள் அமர்ந்திருந்தவள் இன்று ஆதி இறை நூலில் அமர்ந்து அருளாசி வழங்கியதிலும் சித்தனே உம்மை வாழ்த்தியதிலும் உயர் ஆனந்தம் கொண்டு அமர்கின்றோம். நல்நிலையாய் உம் புகழது எட்டு திக்கும் பரவி நிற்பது போல் எம் தளத்திலும் பரவி நிற்பதற்கானவும் பரவி நிற்பதற்கான உயர்நிலை ஆசிகளையும் நற்சீடர்கள் எம் தளத்தில் இருப்பவர்களையும் உமக்காக அனுப்பி உம்மோடு இணைந்து பயணிக்க வைக்கின்றோம் என்ற நிலைதனை வாக்காக வரமாக உமக்கு வழங்கி அமர்கின்றோம் சித்தனே நீர்வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.